கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. ஒரு மண்டபத்தில் 1000 பேரை உட்கார வைத்து சினிமா நடிகர்களையும் இயக்குநர்களையும் பட்டிமன்றத்தில் பேசுபவர்களையும் கொண்டு வந்து புகழாரம் பாடவிட்டு தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் நாங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். சிறு வயதிலிருந்து நம்முடைய பெற்றோர்கள் ஆட்டை வளர்த்து மாட்டை வளர்த்து அதை வைத்து எப்படியாவது நம்முடைய குழந்தைகள் படித்து முன்னுக்கு வர வேண்டும் என்று கஷ்டப்பட்டு உழைத்து படிப்பிப்பார்கள். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் நாங்கள் தான் படிப்பிச்சோம், நாங்கள் தான் உயர்த்தி விட்டோம் என்று சொல்லி கடைசியில் வந்து அந்த கிரெடிட்டை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதற்கு ஆமாம் சாமி சொல்லி பேசுறதுக்கு தங்களுக்கு ஏற்ற மாதிரி சிலரை கூட்டிக் கொண்டு வந்து மேடையில் ஏற்றி விடுவார்கள். அவர்களும் கொடுத்ததற்கு மேலாகவே கூவுவார்கள். நாங்களும் இந்த நாட்டில்தான் வாழ்கிறோம், இந்த திட்டங்கள்லாம் எங்களுக்கு பொருந்தாதா? ஏன் நாங்கள் அதற்கு தகுதியற்றவர்களா? நாங்களும் இந்த நாட்டில்தான் வாழ்கிறோம், இந்த நாடு கல்வியில் சிறந்து விளங்குகிறதா இல்லையா என்று எங்களுக்கு தெரியாதா? Telungana முதலமைச்சருக்கு நீங்கள் சொல்லத்தான் வேண்டும், ஏனென்றால் அவருக்கு தெரியாது. இங்குள்ள பல பள்ளிக்கூடங்களில் கூரைகள் இடிந்து விழுந்திருக்கிறது என்பதும், இன்று வகுப்பறைக்குள்ளே சாதி மோதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதும், பெரும்பாலான மாணவர்கள் கஞ்சாக்கும் போதைக்கும் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள் என்பதும் Telungana முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு வேணுமென்றால் தெரியாமல் இருக்கலாம். இன்ஜினியரிங் படித்துவிட்டு சுகி சொமேட்டோவில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர்களை பற்றியும், அரசாங்கத்தினுடைய எந்த உதவியும் கிடைக்காமல் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு போராடி கொண்டிருக்கும் என் போன்ற பெற்றோர்களை பற்றியும் பக்கத்து மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு வேண்டுமென்றால் தெரியாமல் இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் நன்கு தெரியும். உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. மேடையில் பேசுபவர்களின் குரலை 8 கோடி மக்களின் குரலாக எடுத்துக்கொள்ள முடியுமா? மேடைகளில் நின்ற 50 மாணவர்களின் வரிசையில் ஒட்டுமொத்த மாணவர்களையும் நிறுத்த முடியுமா? எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்திருந்தால் நீங்கள் மேடை போட்டு பேசுவது நியாயம். அப்படி எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்திருந்தால் நீங்கள் மேடை போட்டு பேச வேண்டிய தேவையும் இல்லை. நல்ல கூட்டம் வருகின்ற கடைக்கு விளம்பரம் தேவையில்லை. இதை மக்களின் மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன். நன்றி.